ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரே ரைஸில் ரெண்டு வெரைட்டி ரைஸ் செய்யலாம். நம்ம இப்போ கீ ரைஸும் லெமன் ரைஸும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் வந்து 50 ml போல் எடுத்துக்கோங்க. கீ வந்து 3 டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. ஒன்ஸ் ஆயில் கீயும் மெல்ட் ஆகி வந்த பிறகு நம்ம தாளிப்புக்கு கொஞ்சம் ஜீரகம், 2 ஸ்பூன் போல் ஜீரகம், 2 ஸ்பூன் போல் மிளகு, ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, 10 முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் நல்லா ஸ்மெல் நல்லா வர்ற அளவுக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்த பிறகு நம்ம இப்போ நான் காப்படி உலக்கில் ரைஸ் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆற விட்டு வச்சுருக்கேன் நான். அதில் நம்ம பாதியாக பிரித்து நம்ம கொஞ்சம் கீ ரைஸும் லெமன் ரைஸும் கொஞ்சம் செய்யலாம். இப்போ பாருங்கள், நம்ம தாளிப்பு கொஞ்சம் வந்து கீ ரைஸ்க்கு போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது சூடாகிற அளவுக்கு வச்சிடலாம். இது வந்து லெமன் ரைஸுக்கு பாருங்கள், நம்ம அது சூடாகிட்டு இருக்கட்டும். அது சைடில் நம்ம கீ ரைஸ் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். கொஞ்சம் உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன் சாதம், அதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்கள், சிம்பிளாக கீ ரைஸ் 5 மினிட்ஸில் ரெடி ஆயிடுச்சு. சாதம் ரெடியாக இருந்துச்சுன்னா வெரைட்டி ரைஸ் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அப்புறம் நம்ம இன்னொரு பேன் அதே பேனில் நம்ம ஒரு 3 மிளகா, வர மிளகா எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம தாளிப்பு லெமன் ரைஸ்க்குடைய தாளிப்பு. கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா கடலைப்பருப்பு நல்லா செவந்து வர அளவுக்கு நம்ம கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். அதையும் நம்ம தனியாக பிரித்து வச்சுருக்க பாருங்கள். இந்த மாதிரி அது தனியாக இன்னொரு ரைஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ லெமனும் மஞ்சத்தூள் சேர்க்கணும்ல. ஸோ நான் இப்போ 2 பழம் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம அதையும் கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு இது பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பச்சை வாடை போயிடுச்சு. நம்ம பிரித்து வச்ச ரைஸில் சேர்த்துடலாம். இதில் பாருங்கள், நல்லா ஊற்றி நல்லா நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா சாதத்துலேயும் நம்ம மிக்ஸ் பண்ண முடியும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு லெமன் சாதமும். ஆல்மோஸ்ட் 20 மினிட்ஸில் 2 வெரைட்டி ரைஸ் செஞ்சிட்டோம் நம்ம இப்போ. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மெத்தடில். இது நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நம்ம பசங்களுக்கு கொடுத்து விடலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணாமல் கொண்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுங்க. டிஃபன் பாக்ஸ் காலியாயிரும். பாருங்கள், இப்போ நம்ம 2 ரைஸும் சர்வ் பண்ணிடலாம். நான் இதுக்கு சைடிஷ்க்கு இன்றைக்கி நான் சாம்பார் வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பார் இல்லைன்னா இல்லை தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் சாம்பாரோட ரெசிபியும் நான் என் வீடியோவில் போட்டிருக்கேன். போய் பார்த்துட்டு ரெசிபி பண்ணி பாருங்கள். என்